என்னை எனக்கு காட்டி என் நிலைமையை மாற்றி, என்னை எனக்கு காட்டி என் நிலைமையை மாற்றி, பொன்னுலகத்தை காட்டி போகும் வழி சொல்வாயே, பொன்னுலகத்தை காட்டி போகும் வழி சொல்வாயே. வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வோ நீ.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஏசாயா 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று வாசிக்கிறோம். திரளான ஜனங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே பீப்புள்ஸ் என்ற பதம் வருகிறது. அப்படி என்றால் global recognition of the God's truth. உலக அளவிலே கர்த்தருடைய சத்தியம் அது அங்கீகரிக்கப்படுகிறது. இரண்டாவதாக இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற பதம் பர்வதம், மவுண்டன்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மலை என்றாலே அந்த காலத்திலே வெளிப்பாடுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு நல்ல பதம். ஆகவே பிளேஸ் ஆஃப் ரெவலேஷன், கர்த்தருடைய வெளிப்பாடு ஜனங்களுக்கு கிடைக்கிறது. இன்னுமாக யாக்கோபின் தேவனுடைய ஆலயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. The house of Jacob's God. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கண்டினியூட்டி ஆஃப் காட்ஸ் ஃபெய்த்ஃபுல்னஸ். தேவ உண்மை ஏதோ யாக்கோபு காலத்திலே முற்பிதாக்கள் காலத்திலே மட்டுமல்ல, நமக்கும் அந்த அவருடைய உண்மை தன்மை அது தொடர்ந்து வருகிறது. அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். போதிப்பார் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. போதிப்பு என்ற பதம் பிரமாணங்களுக்கு பயன்படுத்தப்படுகிற அடிப்படை எபிரேய வார்த்தை. இங்கே எதிர்பார்க்கப்படுவது என்ன? இம்பார்ட்டேஷன் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன். போதிக்க வேண்டும், அதே சமயத்திலே மாற்றுருவாக்கம் இருக்க வேண்டும். அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்ற பதம் வருகிறது. வாக். நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தை அது செயல்பட வேண்டும். அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். A.W. Tozer என்பவர் 1897ஆம் ஆண்டிலிருந்து 1963ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். போதகர், எழுத்தாளர், ஆவிக்குரிய ஆலோசகர். அவர் என்ன சொல்லுகிறார்? Nothing less than a whole Bible can make a whole Christian.
வேதாகமத்திலே கொஞ்சம் குறைந்தது கூட அது பூரண கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவனை, விசுவாசியை கொண்டு வராது. அப்படி என்றால் முழு விவிலியமும் தேவை முழு விசுவாசியை உருவாக்குவதற்கு என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே பூரணமாக வேதத்திலே நாம் வாஞ்சை கொண்டவர்களாக இருப்போம். கர்த்தருடைய வழியிலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, ஜனங்கள், உலக ஜனங்கள் உம்முடைய சத்தியத்தை நோக்கி வருகிறார்கள். அந்த சத்தியம் வெளிப்பாட்டோடு கூடியது என்பதை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். உம்முடைய உண்மை தன்மைக்காக அது தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கைக்கும் நேராக வருவதற்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, பிரமாணங்களை நீர் போதிக்கிறீர். அந்த பிரமாணங்களிலே உம்முடைய அனுதின வாழ்க்கையை வியூகம் செய்து கொள்ள உதவி செய்யும். எங்களுடைய வாழ்க்கை முழு பூரணத்தன்மைக்கு வர வேண்டும் என்றால் முழு விவிலியமும் எங்களுக்கு வேண்டும், முழு சத்தியமும் எங்களுக்கு வேண்டும். அதற்கு எங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.